வணக்கம். இப்போ கண் என்ற வேர் சொல்லிருந்து சமஸ்கிருதத்துக்கு வடமொழிக்கு எப்படி நயன், நயன் அப்படின்னா கண்ணு, இன்னொன்று நேத்ரா அப்படின்னா கண்ணு. இந்த ரெண்டு சொல்லு நயன் நேத்ரா, கண்ணுக்கு ரெண்டு சொல்லு எப்படி கண் என்ற வேர் சொல்லிருந்து உருமாறி போயிருக்குன்னு பார்ப்போம். நம்ம கண் அப்படின்றத பேச்சு வழக்கில் நம்ம இப்போ கன்னடத்தில் எப்படி இருக்குன்னா, கண் அப்படின்னா கண்ணு அப்படின்னு இருக்கும். பல் அப்படின்னா பல்லு, பகர மெய் போய் ஹல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய கன்னடத்தில் கண், பல், கல் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறமா மாற்றப்பட்டு நடு கன்னடம், வச கன்னடம்னு மாற்றும் போது இப்படியெல்லாம் மாற்றிருப்பாங்க. கண் அப்படின்னா கண்ணு, பல் அப்படின்னா பல்லு, ஹல்லு, கல் அப்படின்னா கல்லு அப்படின்னு இருக்கும். அதாவது நம்ம பேச்சு வழக்கில் என்ன பேசுகிறோமோ அதுதான் மற்ற மொழிகளில் வந்து முறையான சொற்களாக இருக்கும். இந்த அடிப்படையில் இந்த கண்ணு அப்படின்னு இருக்கு பாருங்க. கா இன்னு கண்ணு, கண்ணுன்னு எழுதியிருக்கேன். கா YEN, இதெல்லாம் ஏற்கனவே விளக்கியிருக்கேன். உங்களுக்கு புரியலைன்னா பழைய என்னுடைய காணொலிகளை பாருங்கள், உங்களுக்கு புரியும். கா இன்னு கண்ணுன்னு எழுதியிருக்கேன். இதில் ஆங்கிலத்தில் ஆன்ற எழுத்துக்கு வரி வடிவம் இல்லை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆன்ற எழுத்து அப்பா அம்மாலாம் ஆங்கிலத்தில் எழுத முடியாது. ஏ உ ஓ அதுதான் இருக்கும். அந்த எழுத்துக்களை பயன்படுத்தி தான் எழுதிக்கணும். இது வந்து இந்த ஈக்கும் ஈ இகரத்துக்கும் எகரத்துக்கும் இதே எழுத்து தான் போட்டு எழுதணும். இதை ஏகாரமாகவும் எழுதலாம். அந்த அடிப்படையில் தான் இங்கே ஏவாக மாறி இருக்குது. இப்போ கா இன்னு கண்ணுன்னு இருக்குது. இதை ரெண்டு பிரிவாக பிரிச்சுட்டு இங்கே பாருங்கள். என் என் முதல்ல எடுத்துக்கணும். N A Y A N nayan அப்படின்னா, நயன் அப்படின்னா கண்ணு. வடமொழியில் நயன் அப்படின்னா கண்ணு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இன்னொரு சொல்லு கண்ணு. சிஏ கா, இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சி போட்டால் ககரமாகவும் படிக்கலாம், சகரமாகவும் படிக்கலாம். இதுக்கு ஆயிரக்கணக்கான சொற்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கா இஎன் இன் என்யூ நு கண்ணு அப்படின்னு இருக்குது. இந்த கண்ணுன்றதுல இந்த முதல்ல இந்த சி வந்து டீயாக மாறும். எப்படி? வயசு அப்படின்னா இங்கே சகரமாக இருக்கும், வயது அப்படின்னா டகரமாக இருக்கும். சகர டகர திரிப்பு, இந்த சி வந்து டீயாக மாறி இருக்கு. அதே மாதிரி இந்த நூ கண்ணுல நகர ரகர திரிப்பு, என் வந்து ஆறாக மாறும். இதை கவனித்து பாருங்கள், புரியும். முதல் லகரத்தில் இருக்கு, முதன்மை நகரத்தில் இருக்கு, முதற்படி ரகரத்தில் இருக்கு. எல் என் ஆர் இப்படியெல்லாம் மாறும். இந்த என் வந்து என்னவாயிருக்கு? ஆறாக மாறி இருக்கு. அதே மாதிரி தான் இங்கே என் ஆறாக மாறி இருக்கு. இப்போ ரெண்டு திரிவாயிருக்கு. இதை நாலாக பிரித்து என் இ NETRA இதை வரிசைப்படுத்தி எழுதணும்னா நேத்ரா அப்படின்னு வரும். கண் என்ற வேர் சொல்லிருந்து நயன், நேத்ரா ரெண்டு வட சொல் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு விளங்கியிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.